சிவராத்திரி. ஹாப்பி சிவராத்திரி எல்லாருக்கும். லைவ்ல யாரையும் காணோம். எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்களா சிவனை தேடி? ம்.
கீழே.
எங்கே சத்தம் கேட்குது? கீவளூர் கோயிலா தேவூர் கோயிலா? காதலே காதலே. பாப்பா, கீவளூரில் சிவன் கோவில் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும். இதே தேவூரில் சிவன் இருக்கார் பாரு, குட்டியோண்டு லிங்கமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், மனசு திருப்தியாக. நான் உன்னை அங்கே ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன் பாரு. ஹாய், வாங்க தயாநிதி, எப்படி இருக்கீங்க? சுகன்யா, ம் ஹாய், சாப்பிட்டீங்களா? பாப்பா என் செல்லில் போயிட்டுருக்கு பாப்பா, என் செல்லில் போயிட்டுருக்கு.
என் உடம்பே போயிட்டுருக்காங்க.
அதான் பறக்க ஆரம்பிச்சிச்சுல. இதுவே திரும்பி ஆரம்பிச்சிருச்சோ? இந்த கோழி செல்லில் தீய வச்சு கொளுத்த ரொம்ப படுத்துது நம்மள. என்னாச்சு, லைவே கனெக்ட் ஆகலையோ? ஹாய், யாராவது இருக்கீங்களா லைவ்ல? கமெண்ட் போடுங்க. நான் பேசுறது கேட்குதா? தூங்கிட்டீங்களா எல்லாரும்? இன்னைக்கு எவ்வளோ இருக்குது? ம்.
ஆன்மெண்ட் ஆதி என் கையில் கொடுத்து போயிட்டானா? ஹாய் டியர், வாங்க.
கொன்னு எடுத்துரும் ஆதி.
கீதா சிஸ் வணக்கம். ஹாப்பி சிவராத்திரி.
ஆதி விடு ஆதி.
கீதா சிஸ் எப்படி இருக்கீங்க? லைக் போட்டேன் டியர். Thank you dear. கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? இல்லை கோவிலில் தான் இருக்கீங்களா? ம். Hi, how are you? ஃபைனுங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சங்கன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கீதா சிஸ் சாப்பிட்டீங்களா? கோவிலில் தான் இருக்கீங்களா? சரி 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 சரி. Super super. Happy Maha Shivaratri. Thank you. Happy Shivaratri எல்லாருக்கும். ஃபைனா? சூப்பர். சாப்பிட்டீங்களா? ஓம் நம சிவாய. You are looking so beautiful dear. Thank you dear. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Happy Shivaratri Sukanya. Thank you Balan. எந்த ஊர் நீங்கள்? திருவாரூர். திருவாரூர். சாரி நல்லா இருக்கா? கோவிலுக்கு தான் கிளம்புனேன். அதனால இந்த சாரி சும்மா கட்டினேன். முரளி வாங்க, வணக்கம். ஹாய் முரளி. சூர்யா ஹாய். திருவாரூர் தேரா? திருவாரூரில் தேர் தான் ஃபேமஸ். ஆமாம், கரெக்டாக சொல்கிறீங்களே. உங்களுக்கு திருவாரூரா? சங்கன் cute today. Ah, thank you. நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். திரும்பவும் கோவிலுக்கு போகணும். ஒரு கோவிலுக்கு தான் போயிட்டு வந்திருக்கோம். அடுத்த கோவிலுக்கு போகணும். 10 மணிக்கு தான் போவேன். 10 அந்த கேப்பில் லைவ் வரலாமேன்னு வந்தேன். My name Parthiban. சொல்லுங்கள் பார்த்தி. நீங்கள் தஞ்சாவூரா? Super super. Chola தேசத்து இளவரசர் வாங்க, வணக்கம். தஞ்சாவூர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணால் என்ன பெனிஃபிட்? டீசென்சி லைவ் ஒன்லி நண்பா. Okay, thank you dear. Okay dear, thank you. Special லைவா? No no no, decency live only. Guys, எல்லாரும் லைக் போட்டு லைவ் வாங்க ப்ளீஸ். அண்ணா, அசோக் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சிவராத்திரி. அலன், அலன் தங்கப்பிள்ள, ஹாப்பி சிவராத்திரிடா பட்டு. தூங்குறியா? வணக்கம் சுகன்யா. வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? அக்கா செல்லம், தம்பி செல்லம், நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்களா? Thank you Karthi. துரை வாங்க, வணக்கம். காதலே காதலே. Happy Shivaratri Sukanya. Thank you அண்ணா. உங்களுக்கும் ஹாப்பி மகா சிவராத்திரி. ஹரி வாங்க, வணக்கம். ஹாய் ஹாய் ஹரி, சாப்பிட்டீங்களா? ஆடு கத்துது. கொசு கடிச்சிட்டு ஓடிட்டு கத்திக்குவோம் நம்ம. கொசு கடிச்சிட்டு ஓடி போயிட்டா. ஆதி பாப்பா எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்கானே. ஆதி இங்கே வா, இங்க வா, இங்க வாடி, அம்மாட்ட வாடி. வரமாட்டேங்கிறா. அழகு தேவதை. வேலண்டைன்ஸ் டே எப்படி போகிறது? சூப்பராக போச்சு. இன்னைக்கு சிவராத்திரி போயிட்டுருக்கு வெங்கட். நமக்கு லவர்ஸ் டேக்கு என்ன கிஃப்ட் பண்ணாக்கா? மாமாக்கா? உங்கள் மாமாவுக்கு நானே பெரிய கிஃப்ட்டுடா. அவர் எனக்கு இது வரைக்கும் ஒரு ரோஸ் கூட வாங்கி கொடுத்ததில்ல. இந்த வாட்டி ரோஸ் வாங்கி கொடுத்ததே நான் வந்து ஷாக்கிங்கில் உட்காந்துருக்கேன் இன்ன வரைக்கும். நீ வேற. லவ் பண்ண காலத்துக்கும் ஒரு ரோஸ் வாங்கி தர மாட்டார். எப்பவும் பூ தான் வாங்கி தருவார். திடீர்னு இந்த வாட்டி ரோஸ் வாங்கி கொடுக்கவும் நானே ஷாக்கிங்கில் இருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க? தூங்குனீங்களான்னு? மரியாதையா? தூங்குனீங்களான்னு மரியாதையா? புரியல, என்னடா அனுப்பியிருக்க?
உண்மையா நீ கிஃப்ட் தான் அக்கா மாமாக்குன்றியா? அப்படி சொல்லு. ம், என் தம்பிடா நீ. ஹாப்பி மகா சிவராத்திரி. ஓம் நம சிவாய. வாங்க. வணக்கம் பிகே, எப்படி இருக்கீங்க? ஓ, நீங்கள் எல்லாரும் முழிச்சிருப்பீங்களா? லைவ்ல எல்லாரும் வந்திருக்கீங்களே, எல்லாரும் சிவராத்திரி கொண்டாடுவீங்களா என்ன? எப்பவும் வரவங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. அப்பா, அவ்வளோ எல்லாரும் சிவன் பக்தரா? ம். சிவராத்திரி எல்லாம் ஃபுல்லும் வெஜ் அக்கா. அச்சோ, எங்கள் வீட்லேயும் வெஜ்ஜு தான். சப்பாத்தி, வெஜ் குருமா இப்போ சாப்பிட்டோம். மதியம் சாம்பார், potato fry, white rice, ரசம் சாப்பிட்டேன் மதியம். நேற்றும் வெஜ்ஜு தான். பிரதோஷன்றதுனால நேற்று வெஜ்ஜு, இன்றைக்கி வெஜ்ஜு, இப்படியே போயிட்டுருக்கு. முந்தின நாள் வெள்ளிக்கிழமை. ஒரு 3 டேஸாக வெஜ்ஜாக தாண்டா போயிட்டுருக்கு. உங்களை பார்த்ததுக்கப்புறம் நல்லா இருக்கீங்க. என்னைய பார்த்ததுக்கப்புறம் நல்லா இருக்கீங்களா?
இந்த வெளில இருக்கிறதுல இங்க தெரியுதா உனக்கு?
ஆ. ம்.
ம்.
இங்க
எனக்கு ஏன் தெரியலம்மா.
இங்க பாருங்க.
இப்படி வந்து உட்காந்துக்கிட்டிங்கன்னா அம்மா எப்படி லைவ் படிக்கிறது? தங்க சக்கரை, என் அழகு சக்கரை, பட்டுக்குட்டி, என் பட்டுக்குட்டி, என் பவுனு. சதீஷ் ப்ரோவுக்கு இப்போ எப்படி இருக்குது? பெயின் ஓகேவாங்க? ஆ ஓகே பிகே, நல்லா இருக்காங்க. Thank you. Suresh, happy Shivaratri. Like done sister. Thank you Suresh bro, நன்றி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சிவராத்திரி. வணக்கம் தங்கை மகள். வணக்கம் வாங்க சந்தான பிரியா. இன்னைக்கு சிவராத்திரி, முறுக்கும் முறுக்கும் தூங்காமல் நீங்கள் லைவ் போடுவீங்களா காலை வரையும்? ம், போடுவோமே. நாங்கள் கோவிலுக்கு போயிட்டோம்னா அங்கே வந்து என்னன்னு தெரியல, பார்ப்போம். வண்டி வாங்க போகிறக்கா. ஃபேவரட் ஃபுட்டு வெஜ்ஜு தான், நான்வெஜ் இல்லை.
போகாம
ம்.
தண்ணி கொண்டு போவோம்.
Guys, please like and subscribe. Do like and subscribe.
ஃபர்ஸ்ட்டோட இப்போ okay தான் ஆனா.
Thank you. And valuable support for this channel, guys.
இனிமேல் பறிக்கணுமோ?
And happy Maha Shivaratri.
சோத்துலலாம் ஊற்றல பாப்பா, கீழே மட்டும் கொஞ்சம் இறச்சி ஊற்றுனாலே இறச்சி ஊற்றி வச்சுருக்காங்க.
இந்த இடத்துலலாம் நிறைய இந்த ஓரம்லாம் கண்டிப்பா இருக்கும்.
Yeah.
அங்கெல்லாம் இருந்தது.
அதுதான் வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் கண்டிப்பா இருக்கும். இதெல்லாம் நம்ம கிளீன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும். இன்னொரு மருந்து வாங்கணும்.
நான் வெள்ளிமலை உன் சகோதரன். அப்படியா? Thank you bro. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்னடி பண்ற? மருந்து திருப்பக்கூடாது. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய். தூக்கம் வந்துட்டு பிள்ளைக்கு.
நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பெட்ஷீட் எல்லாம் வைக்கணும்.
பிள்ளைக்கு தூக்கம் வந்துட்டு.
இல்லைன்னா மறுபடியும் பெட்ஷீட் அழுக்கு நிறைய ஆயிடும்.
மணி என்னன்னு பார்த்துக்கிறேன். 38 52 தான் ஏறி இருக்கா? இவ்வளோ நேரம் சார்ஜர் போடாமல் மறந்துட்டேனா?
ம்.
கிளம்புனதெல்லாம் சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சிஸ்டரா ப்ரோவான்னு தெரியல. எனிவே நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் பியூட்டி. உங்களுக்கு ஒரு பெயர் வைக்கலாமா? சொல்லுங்க ப்ரோ. போமா?
வா போ, வச்சுட்டு வா. சரி ஓகே, நாங்கள் வந்து திரும்பவும் லைவ் வரோம். சார்ஜ் இல்லை, செல் ஆஃப் ஆக போகுது.